Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருச்சி காட்டூர் மஞ்சத்திடல் பாலத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது இந்த மஞ்சத்திடல்லேருந்து திருவெறும்பூர் வரைக்குமே ஒரு விஐபி ஏரியா தான், நல்ல ஜெனூனான ஏரியா. இது வந்து காட்டூர் ஆயில் மில் சாரி மஞ்சத்திடல் பாலத்தில் இருக்க செக் போஸ்ட்டு. இந்த செக் போஸ்ட்டுக்குள்ளே தான், அதாவது ரைட் சைடில், அதாவது காட்டூர்லேருந்து வரையில் ரைட் சைடில் சந்தோஷ் நகர் இது போல் நிறைய ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரு ஐயாயிரம் சதுரடி கமர்ஷியலாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வழியாக தான் போகணும். கமர்ஷியலாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம், அல்லது பங்களா ஸ்டைலில் வீடு கட்டிட்டும் குடி வரலாம். அந்த மாதிரி இடத்த பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போயிடலாம். இதுதான் அந்த மெயின் ரோடு. அதாவது அந்த மஞ்சத்திடல் பாலத்தை ஒட்டினாப்புல வர அந்த ரோடு இது. தார் ரோட் மேலேயே ஒரு ஐயாயிரம் சதுரடி இடம் இருக்குது. அது ரெண்டு பிளாட்டாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு. இதில் நிறைய குடியிருப்புகள், நிறைய வீடுகள் இருக்குது. எல்லாமே ஜெனூன் பர்சன்ஸ் தான். அதாவது எல்லாமே வந்து ஆஃபீஸர்ஸ் தான், பெல் பேச்சல் ஸ்டாஃப்ஸு இவங்கெல்லாம் தான் இருக்காங்க. இப்போ இது அந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் ஒரு பிளாட்டு ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடி. அதுக்கு அடுத்தது அதோடைய கண்டினியூஸாக இந்த காம்பவுண்ட் வரையும் வரும். அது ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. மொத்தம் ஐயாயிரம் சதுரடி இருக்குது. ரெண்டு பத்திரம் ரெண்டு நபர்கள்ட்ட இருக்குது. ரெண்டையும் ஒன்றா வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது தனித்தனியாக வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு இருக்குது. அது கொஞ்சம் கிராஸாக இருக்கும், அந்த காம்பவுண்டுக்கு அங்கிட்டு இருக்குது. இப்போ இதில் இன்னொரு பியூட்டினா, அந்த காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த காம்பவுண்ட் இந்த ரோட்ல இருந்து அந்த காம்பவுண்ட் வரைக்குமே கவர்மெண்ட்டுடைய லேண்டு. ஸோ நாளைக்கு ரோடு இன்க்ரீஸ் பண்ணாலும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கேருந்து, அதாவது இந்த மெயின் ரோட்லேருந்து இப்போ அந்த காம்பவுண்ட் வரைக்குமே குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு எழுபத்தஞ்சு அடிக்கு குறையாது. ஃபுல்லாக அரசுடைய இடம். ஸோ அதனால் அந்த இடத்த நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி நம்ம வீடுகள் கட்டிட்டு ஃப்ரண்ட்டில் கார்டன் போட்டுக்கலாம், அல்லது கமர்ஷியலாக ஏதாவது காம்ப்ளெக்ஸ் கட்டலாம். ஏன்னா இங்கிட்ட கு குடியிருப்புகள் நிறைய இருக்கிறதுனால காம்ப்ளெக்ஸ்க்கு வந்து மெயின் ரோட்டுக்கு தான் போகணும். அதனால் இது கமர்ஷியலாகவும் நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியும். இந்த இடத்த காம்ப்ளெக்ஸ் கட்டினீங்கன்னா கார் நிறுத்துறதுக்கு, ரெஸ்டாரண்ட்டு, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம பண்ண முடியும். ஸோ கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவும் நம்ம அதை கன் கன்சிடர் பண்ணலாம். அல்லது மினி ஹால் கட்டலாம், திருமண மண்டபம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். இல்லை கார்பரேட் ஆஃபீஸ் வைக்கலாம். ஸோ எது வேணாலும் நம்ம இந்த இடத்துல பண்ணலாம். ஏன்னா ஐயாயிரம் சதுரடி வாங்கையில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் சதுரடி நமக்கு அனுபவ பாத்தியமாக நமக்கு அது கிடைக்குது. இது ஃப்ரண்ட்டில் ஒரு கார்டன் செட்டப் மாதிரி அமைக்கலாம், அல்லது கார் பார்க்கிங் மாதிரி செட்டப் போட்டுட்டு பின்னாடி நம்ம கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம். என்னெல்லாம் பண்ணலாம்னா காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், பங்களா ஸ்டைலில் வீடு அமைக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ஸ்டீல் கம்பெனி, ஸ்டீல் கோடவுனு, அல்லது ஸ்டீல் க ஒரு ரீட்டைல் ஷாப் அந்த மாதிரி அமைக்க ஆரம்பிக்கலாம். அல்லது ஒரு மினி ஹால் கட்டலாம். இப்படி எது வேணாலும் நம்ம பண்ண முடியும். அல்லது பங்களா ஸ்டைலில் வீடு கட்டிட்டு ஃப்ரண்ட்டில் அழகான ஒரு பெரிய கார்டன் அமைக்க முடியும். சிட்டிக்குள்ள கார்பரேஷன் லிமிட்ல இந்த மாதிரி நமக்கு அமையிறது கஷ்டம். குடியிருப்புகள் மத்தியில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இதோட விலை வந்து மூவாயிரத்தி எழுநூறுவா சொல்றாங்க. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான.